om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமானின் கரங்களை தொட்ட உன் கைகளில் உனக்கானதை நான் அள்ளி அள்ளி தரப்போறேன். நான் சொன்ன இந்த தேதிக்குள்ளாகவே உன் கைகளில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் வந்து சேரும். அப்புறம் என்ன, உன் கஷ்டமெல்லாம் விலகி உனக்கு நஷ்டமான விஷயங்களெல்லாம் சரியாகி இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க போறேன். இனிமே நீ எதை யோசிச்சும் எதுக்காகவும் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காத. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் புது புது அனுபவத்தை உனக்கு தினமும் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்க போது. நீயும் இந்த முருகப்பெருமானுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி கூறி நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழலாம். நிச்சயமாக நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றியை தான் நான் கொடுப்பேன். கற்கண்டை போல சுவையுள்ள செய்தி நிச்சயமாக உன்னை வந்தடையும். உன் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமா நான் வாழ வைக்க போறேன். அப்பா முருகா, உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே இல்லைன்னு சொல்லி தானே கண்ணீர் வடித்தாய். உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாத்தையுமே நீ என்கிட்ட சொல்லியிருக்க. அப்படி இருக்கும்போது இனி என்ன நடக்கணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். நீ என்னிடம் ஒரு முக்கியமான திருப்பம் நிகழணும்னு, மாற்றம் வரணும்னு அடிக்கடி வேண்டிக்கிட்டே இருந்த. அது இப்போது சீக்கிரமே நிச்சயமாக நிகழும். அது நிகழ்ந்தால்தானே நீ நிம்மதியாக வாழ முடியும்னு எனக்கு தெரியும். அந்த திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்வில் வரப்போகுது. நீ நிம்மதியா தூங்கி பல நாட்கள் ஆனதாக கூறினாய். அதுவும் நிச்சயமாக மாறும். எல்லா மாற்றங்களையும் உனக்குள்ள உருவாக்கி நீ நிம்மதியாக வாழும்படியும் தூங்கும்படியும் நான் செய்கிறேன். உனக்கான விஷயம் உறுதியாக நிச்சயமாக நடந்தே தீரும். நீ ஒரு புரியாத புதிர்னு எனக்கு தெரியும். அப்பா முருகா, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்குற. ஆனால் அதை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வரும்போது அது வேணாம்னு நினச்சி நொந்து போகிற அளவுக்கு பல பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கிறாய். அதையெல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து என்ன சொல்கிற? முருகா, நான் வேணுங்கிறத தராம நீ விளையாட்டு காட்டுறியேன்னு என்னிடமே கேட்கிறாய். வேண்டாத விஷயங்களை எல்லாம் தேடி வந்து தர்றியே முருகா, இது உனக்கு ஒரு விளையாட்டான்னு நீ என்னிடம் கேட்பது எல்லாமே எனக்கு புரிகிறது என் செல்வமே. உன் கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக தான் உனக்கு துன்பங்கள் வைரவியத்தில் கஷ்டங்களை தர்றனே தவிர இதன் மூலமாக உன் கர்மங்கள் கரைஞ்சு போகும். நான் ஒருபோதுமே உன்கிட்ட விளையாட மாட்டேன். நீ சில நேரம் தப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு ஆட்டம் அதிகமாக ஆடுகிறாய். சில நேரம் என்னை விட்டு ஓட நினைக்கிற. உன் மனசு தான் மாறி மாறி உன்கிட்ட விளையாடுது. முதல்ல அதை சமநிலைக்கு கொண்டு வா. ஓ முருகான்னு என் நாமத்தை சொல்லு, இல்லை ஓம் சரவணபவான்னு சொல்லிக்கிட்டே இரு. உன் வாழ்க்கை விளையாட்டில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் செல்வமே.
திருமணத்திற்காக ஏங்கி நிற்கிற என் பிள்ளையாக இருந்தாலும் சரி, குழந்தை வரம் கேட்க நிற்கும் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இந்த முருகப்பெருமானின் வேல்மாறலை படிச்சினா, அதுவும் நம்பிக்கையோடு நீ படிச்சினா உனக்கு பிடிச்ச வரனே உனக்கு துணையாக அமையும். திருமணம் நல்லபடியாக நடக்கும். கவனமாக இரு. உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவாத எண்ணங்கள் மறுபடியும் மறுபடியும் உன் மனசுக்குள்ள வரும்போது, தேவையில்லாத விஷயங்களும் கெட்ட யோசனைகளும் மனசுக்குள்ள வரும்போது முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி அந்த கெட்ட சிந்தனையை தவிர்த்து விடு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் உன்னை பாதுகாக்கிறேன். நீ எங்கே வெண்ணை தேடினாலும் உன் கண்ணு முன்னால நான் வந்து நிற்பேன். எல்லா மாயைகளும் மறைந்து போய் உனக்கு ஆறுதலாக நான் இருக்க போறேன். நீ வருந்தாதே என் செல்வமே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்க போகுது. நீ கண்ணீர் பெருகி முருகான்னு என்னை கூப்பிட்டது எனக்கு கேட்டுச்சு. எதற்காக இந்த கலக்கம்? உனக்காக என்றும் நான் துணையாக இருப்பேன். உன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். உன் கர்ம வினைகளை நான் தீர்த்து வைக்கிறேன். என் முன்னால் நீ ஏற்றி வைத்த தீபம் எல்லாம் இப்போது ஒளியா உன் வாழ்க்கைக்கு பிரகாசமாய் இருக்க போகுது. நீ என்னிடம் கேட்ட விஷயத்திற்கு இப்போது நான் பதிலளிக்க போறேன். உன் நிலைமை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன் குணம் மாறாம அப்படியே இருக்கும்போது, அடுத்தவங்க கிட்ட அமைதியா பணிவா பண்பா பாசமா நீ பழகும்போது அதுதானே சிறந்த மனிதனுக்கு அடையாளம். அப்படி உன் வாழ்க்கையில எப்போதும் எளிமையாகவும் எல்லா இடத்திலும் சரியாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் நீ நடந்துக்கிட்டாலே உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் நான் கிடைக்கச் செய்வேன். இறந்த காலத்தை நினச்சி வருத்தப்படாத, எதிர்காலத்தை நினச்சி பயப்படாத. உன் மனசு இந்த நிகழ்காலத்தில் இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் உடலும் மனமும் இரண்டுமே சரியாகும். சரியோ தவறோ உன் வாழ்க்கையை எழுதக்கூடிய அந்த புத்தகத்தை எழுதுவதற்கான எழுதுகோல் உன் கைகளில் தான் இருக்கணும். உன் வாழ்க்கையை அடுத்தவர்கள் கையில் ஒப்படைச்சிட்டு நீ கவலைப்படாத. ஏன்னா உன் வாழ்க்கையில் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் சரியாக இருக்கும். மற்றவங்க கையில் அந்த பொறுப்பை ஒப்படைச்சினா அவங்க கிறுக்கி தள்ளி விடுவார்கள் அல்லவா? உன்னை வீழ்த்த பயன்படுத்தக்கூடிய மிக பெரும் ஆயுதம் உன் மனசு தான். உன் மனசு தெளிவாக இருந்துச்சுன்னா உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அப்பா முருகா, நான் எப்போது உன்னை திருச்செந்தூரில் வந்து பார்க்கன்னு நீ ஏங்கிக் கொண்டு இருப்பது எனக்கு தெரியும். நீ விரும்பியபடியே உனக்கு நான் தரிசனம் கொடுப்பேன். கூடிய சீக்கிரம் உனக்கான காரியம் வெற்றிகரமாக முடிஞ்ச பிறகு நீ நிச்சயம் திருச்செந்தூர் வருவாய். உனக்கான வரங்களையும் நான் அள்ளி தருவேன். கடல் அலைகளும் உன்னை வரவேற்க தயாராக இருக்குது. நீயும் சீக்கிரம் தயாராக என் செல்வமே.
நீ பட்ட வேதனைகளும் உன் மனசுல இருக்க கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாம் நான் அறிவேன். பொறுமையாக காத்திரு. உனக்கான சரியான நேரம் வரும்போது உனக்கு என்ன செய்யணுமோ என்ன கொடுக்கணுமோ அதை நான் நிச்சயம் செய்து தருவேன். அது வரைக்கும் பொறுத்திரு. மனசுக்குள்ள தேவையில்லாத குழப்பமே வேண்டாம். நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் நடத்துவேன் என் செல்வமே. மனிதர்களை நினைச்சு கோபப்பட்டு உன்னுடைய அமைதியையும் ஆனந்தத்தையும் நீ ஏன் இழக்கிற? மனிதர்கள்லாம் ஏதாவது தவறு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதற்காகலாம் நீ கோபப்பட்டு என்ன மாறப்போகுது? உனக்காக நான் இருக்கேன். எதுவாக இருந்தாலும் இந்த murugan என்கிட்ட வந்து பேசு. உன் மன பாரத்தை என்னிடம் இறக்கி வை. நீயே மனசுடைஞ்சு போயிட்டீனா யார் உன்னை வழி நடத்த முடியும்? உன் மனசு உடைஞ்சு போனாலும் கவலைப்பட்டாலும் உனக்கு நீயே தைரியம் கொடுத்துக்கிட்டு எந்திரிச்சு நிற்கணும். முதல்ல நீ தைரியமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் உன் மனம் உடைவதிலிருந்து உன்னை எழுப்பிவிட்டு அடுத்து நீ என்ன வேலை செய்யணும்னு யோசிக்க வச்சு உன்னை ஊக்கப்படுத்தும். எப்பவுமே நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், உன் மனசுக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் நீயே கொடுத்துக்கிட்டு கிளம்புன்னு. நீ எதிர்பார்ப்பது எல்லாம் அன்பை மட்டும்தான். ஆனால் கிடைக்கிறது என்னவோ வலியும் ஏமாற்றமும் மட்டும்தான். எல்லாம் நான் அறிவேன். நீ அமைதியாக இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசாமல் விட்டுட்டாலும் அது உன் வாழ்நாள் முழுவதும் தவறாகிவிடும். பேச வேண்டிய இடத்திலையும் சொல்ல வேண்டிய இடத்திலையும் சரியாக சொல்லிவிடு, பேசிவிடு என் செல்வமே. நீ யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான், உன் இயல்பு மாறாமல் வாழ்வதுதான் உன் வாழ்நாள் சாதனை. எப்போதுமே நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. அழுகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ஏன் அழுகிற? நீ தைரியமாக இருக்கணும்னு நினைக்கிற. ஆனால் அதை தாண்டி ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது கண் கலங்குது, அழுக வருதுன்னா அந்த அழுகையை மறைச்சிட்டு மறந்துட்டு கடந்து வந்து சிரிக்க தயாராகு. வாழ்க்கை அவ்வளவுதான். அழுக உனக்கு பிடிக்காது, ஆனால் ஏன் எதுக்கெடுத்தாலும் அழுகிற? எல்லாத்தையும் தாண்டி சிரிச்சிட்டு கடந்து போய்கிட்டே இருந்தினா அதுதானே மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஒரே ஒரு வித்தியாசம்தான், அழுக விருப்பம் இல்லாமல் வெறும் சிரிப்புங்கிற போர்வைக்குள்ள உன் தன்னம்பிக்கையை விட்டுடாம நீ பிடிச்சுக்கணும்னா சிரிப்பு உனக்கு அவசியம். நீ சிரிக்கும்போது உன் மன தைரியம் வெளிப்படும். மனசுக்குள்ள என்ன யோசிக்கிறன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. எப்போதுமே நீ மனம் மகிழ்ந்து பூக்களை போல சிரிச்சு சந்தோஷமா பூத்து குலுங்கி உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சிறப்பாக செய்யணும்னு இந்த murugan நான் ஆசைப்படுறேன். எதுக்கெடுத்தாலும் அழுது வடியாமல் உன் சிரிப்பின் மூலமாக அனைத்தையும் கடந்து வர தயாராகு. நீ கேட்டது இன்னைக்கு வரைக்கும் உனக்கு கிடைக்காம இருக்கலாம், ஆனால் நாளை நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாள் உனக்கான நாள். இன்னைக்கே உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி துன்பங்களையெல்லாம் முடிச்சு வச்சு அத்தனை கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டேனா நாளையிலிருந்து உனக்கான நல்லது நடந்துவிடும். எல்லாமே ஒரு நாள் மாறும்னு சொன்னது போல உனக்கான மாற்றங்களை நான் உருவாக்குறேன். நீ நினைச்சது நடக்கத்தான் போகுது என் செல்வமே. சில சமயம் மழை பெய்கிற மாதிரியே இருக்கும், திடீர்னு வெயில் வந்துடும். வெயில் வர்ற மாதிரியே இருக்கும், வெளிச்சமாக இருக்கும், தூறல் போட ஆரம்பிச்சிடும். இப்படி சமயங்களில் சட்டென மாறக்கூடிய வானிலை போல உன் வாழ்விலும் உன் நிலைமை மாறி மாறிக்கிட்டே வருதா? நினைச்சது ஒன்றா இருக்கும்போது நடக்கிறது ஒன்றா இருக்கு. நீ ஒன்று யோசிக்கும் போது நடப்பது வேறொன்னா இருக்கேன்னு கவலைப்படாத. நிகழ்வுகளும் நிலைகளும் உன் சம்மதங்களை எதிர்பார்க்கலைனாலும் நீ நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையை எதிர்கொள்ள தயாராகு. எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் கிடைக்கும்படியும் நான் செய்வேன்.